இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.
ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு படம் இருக்கும்ல சார். இப்போ மீனம்னா மீன், இப்போ கும்பம்னா வந்து கும்பம் சொல்கிறோம், கலசம். அந்த கலசம் வச்ச இடத்துல வச்ச மாதிரியே இருக்கிற மாதிரி தான் கும்பம் இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கும்பராசிக்கு எப்படி இருக்கு?
கும்பராசிக்காரர்கள் ஜென்ம சனியில் இருக்கிறாங்க. ஏற்கனவே வச்ச இடத்துல தான் இருப்பாங்க. இப்போ ஜென்ம சனி வேறு, அதனால் இருந்த இடத்த விட்டு ஏந்துக்கிறதா வேணாம் வேணாம் அவங்களே யோசிச்சுட்டு இருப்பாங்க. சனி வந்தாவே நான் ஒன்றே ஒன்று சொல்கிறது தான், சனி வந்தால் நம்மளை ஃபிட் ஆகணும், எக்ஸசைஸ் பண்ணிக்கணும், சமாதானம் பண்ணிக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும், நம்ம தற்பெருமை பேசக்கூடாது. நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, எங்கள் வீட்டில் எப்படி தெரியுமா, நான் நான் கை தட்டினா தெரியுமா, நான் சொடக்கு போட்டால் தெரியுமான்னா எந்த சொடக்கு போட்டாலும் ஒன்றும் நடக்காது. அதே போல் கூடாத கூ சகவாசம் கேடு விளைவிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். வாக்குஸ்தானத்தில் சர்ப கிரகம் இருக்குது, அஷ்டமத்தில் கேது இருப்பதனால் நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், வயிறிலிருந்து தலையிலிருந்து பாதம் வரைக்கும் நரம்பு கோளாறுகள், பிளட்டு சர்க்குலேஷனை கெடுக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். கும்ப ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனை தீர்வதும் சமாதான உடன்படிக்கையும் ஏற்படும். கூடா சகவாசம் மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். த தாய் வழி உறவு, இரத்த பந்த உறவுகளுடைய தேகாரைக்கும் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு துணையுடைய தேகாரைக்கும் மிக மிக கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஜென்மசனியில் கூட உத்தியோகம் அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த கஷ்டம் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த பாதிப்புகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். சின்ன சர்ஜரி எல்லாம் டே கேர் சர்ஜரி ரெண்டு நாள் மெடிக்கலில் இருக்குந்துட்டு வரணும்னா தைரியமாக போய் பண்ணிட்டு வாங்க, யோசிச்சுக்கினே இருக்காதீங்க. அதே போல் இரவு நேர பயணங்கள், தொலைதூர பயணங்கள் அவசியமாக இருந்தால் மட்டும் போங்க. இல்லைன்னா போஸ்ட்பான் பண்ணிவிட்டு டேயில் ட்ராவல் பண்ணுறத அதிக முக்கியத்துவம் கொடுங்க. நான் என் டிரைவர் ரொம்ப நல்ல டிரைவரு, அதனால் டிரைவர் ஓட்டுறாருன்னு தூங்கிட்டு வராதிங்க. கொஞ்சம் டிரைவரும் டக்குன்னு கண்ணை மூடிடுவார், அவர் மூணு நாள் அவர் தப்பிச்சுப்பார், நீங்கள் மாட்டிப்பீங்க. அதனால் கொஞ்சம் ட்ராவலில் மட்டும் கொஞ்சம் முழிப்புடன் இருப்பது கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு மிக முக்கியம். அப்படி இரவு நேரம் முக்கியமாக ட்ராவல் இருந்தாலும் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி அந்த ட்ராவலை நிறுத்திட்டு நாலு மணிக்கு மேலே அந்த ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லா வரும். முடிஞ்சால் ஒரு தொலைதூர ட்ராவல் போனால் ஒரு சிதற்காய் உடைச்சிட்டு ட்ராவல் ஆரம்பிக்கிறது கும்பத்துக்கு நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியமாக இருக்கும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறும். நாற்பது வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய விஷயத்தில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அற்புதமான அமைப்பு காணப்படும். பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் அதிக கவனமாக இருக்க வேண்டும். அறுபது வயதை கடந்த கும்பராசிக்காரர்கள் தேகாரோக்கியத்திலும் வாகனத்திலும் எதிரிகள் விஷயத்திலும் கண்டிப்பாக அண்டையாளர் வீட்டு விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். யாராவது பக்கத்து வீட்டுக்காரோட வாக்கிங்கில் சண்டை இருந்தாலும் ஹலோ குட் மார்னிங்ட்டு சமாதானம் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனமான அமைப்பு என்பதை கும்பராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய குரோதி வருடம். அதே போல் நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரத்திலும் மிக மிக கவனமாக இருப்பது முக்கியம். கும்பராசிக்காரர்கள் ரெண்டு கோயில் போகணும் நீங்கள். ஏன்னா ஸ்பெஷல் நீங்கள் ஜென்ம சனி இருக்குல்ல, திருநள்ளாரம் போகணும், திருநாகேஸ்வரம் போகணும். போனீங்கன்னா தான் நிறைய விஷயம் உங்களுக்கு சாதகமான அமைப்பையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும்.
kumba rasi குடும்ப ஒற்றுமை.
அதான் சனி லக்னத்தில், அதாவது உங்கள் சந்திர லக்னத்தில் இருக்கிறச்ச ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பார். அந்த ஏழாம் இடம் என்பது தான் குடும்பம். அதனால தான் துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியமே கவனமாக பார்த்துக்க சொன்னேன். குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது கரெக்டான கேள்வி இது. குடும்பத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது மிக மிக முக்கியம் கும்பராசிக்காரங்கள். அதே போல் குடும்பத்தில் ஒரு சின்ன விஷயம் கூட பெரிய அளவுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியார் வந்து பிடிவாதமாக ஏதாவது சொல்லுவாங்க. அவங்க சொல்லக்கூடிய பிடிவாதம் வேறு யாரையாவது ஏதாவது சித்திரவதை பண்ணுறதோ இல்லை வேறு ஏதாவது யார் மேலேயாவது ஏதாவது பிரச்சனையை தூக்குன்னா உங்களுக்கு சட்ட சிக்கல் வந்துடும். அதனால் கொஞ்சம் புரிகிற மாதிரி அவங்கக்கிட்ட சொல்லி சமாதானம் செஞ்சு, அம்மா தாய் என் ராசிக்கு நேரம் சரியில்லை, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாத, மலை மே மேலே ஏறி இருந்தாலும் கொஞ்சம் இறங்கிடுன்னு சொல்லி கொஞ்சம் இறக்கிறது தான் நல்லது.
ஏப்ரல் பதினான்காம் தேதி குரோதி வருடம் ஆரம்பிக்குது. பேரே வித்தியாசமா இருக்குல்ல சார்?
ஆமாம், தமிழ் வருட பிறப்புன்றது தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னாலும் எல்லாமே வந்து சமஸ்கிருதத்தோடு இருக்கக்கூடிய பேர்கள் தான் அது. அதில் வந்து நமது வந்து மொத்தம் அறுபது வருடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த அறுபது வருடத்தில் இப்போ நம்ம வரப்போகிறது வந்து முப்பத்தெட்டாவது வருடம். இது ரொட்டீனாக அறுபது வருடத்துக்கு அப்புறம் திருப்பி ஆரம்பிக்கும், அக்ஷயம் ஆரம்பித்து பிரபா வரைக்கும். அதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து சோபகிருது வருடம்னு முப்பத்தி ஏழாவது வருடத்தில் இருக்கும். இது இப்போ முடிஞ்சு இப்போ நீங்கள் பேசுகிறது, நம்ம பேச போகிறது முப்பத்தெட்டாவது வருடம் குரோதி. குரோதின்றது வந்து நம்ம பாஷையில் குரோதமாக இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அவங்களுடைய இந்த வெண்பாக்கள் ஒன்று ஒன்று உண்டு ஒரு ஒரு தமிழ் புத்தாண்டுக்கும். அந்த வெண்பாக்கள் தான் ரொம்ப முக்கியம். அந்த வெண்பாக்களில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் கொஞ்சம் பொல்லாத வருடம் போல தான் உலகத்துக்கு காட்டுது. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் செல்வி சொல்கிறாரு, எல்லா சேனல்லையும் மற்றவங்க சொல்கிறாங்கன்னா ஏதோ தமிழ்நாடுக்கு மட்டும் பார்க்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில புத்தாண்டு வந்து ஜனவரியில் ஆரம்பித்து டிசம்பரில் முடியும். தமிழ் புத்தாண்டு என்று நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் மேஷத்தில் சூரியன் வரதை வச்சு கணக்கு போட்டது. அதாவது மேடத்தில் சூரியன் தான் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். அதாவது சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டாக வச்சு இது உலகத்திற்கு பங்குனியோட அந்த வருடம் முடியும். அதனால் பன்னெண்டு மாதங்களை அப்படி முடித்து வச்சாச்சு. தை மாதம் வந்து திருநாளாக நம்ம வச்சுக்கிறோம் தைப்பொங்கல். ஆனால் அந்த சித்திரை திருநாள் தான் தமிழர்களுடைய புத்தாண்டு கொண்டாட்டமாக அந்த காலத்தில் இருந்து. அது அரசியலில் சிலவங்க ஜனவரி மாற்றினாலும் பஞ்சாங்கத்தின்படி தான் நிறைய பேர் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால அரசியல் அப்பப்போ நம்மளுடைய பழமைகளெல்லாம் மாற்றுவாங்க. ஆனாலும் நம்ம மக்கள் வந்து அந்த ஒரு சமயத்தில் ஒரு ஐப்பு இருந்தாலும் இது எதுக்குடா வம்புன்னு பழைய மாதிரி நம்ம முன்னோர்கள் கொடுத்ததுக்கு ஓடிடுவாங்க. ஸோ இப்போ சித்திரை திருநாள் இதுதான் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டுடைய அமைப்பு. தமிழர் திருநாளாக ஜனவரி பதினாலை நம்ம கொண்டாடினாலும் தமிழ் புத்தாண்டு என்பது போர் மேகங்கள் நிறைய இடத்துல இருக்கும். வரி அதிகமாக போடுவாங்களாம். இன்னும் எந்த இடத்துல வரி போடுறதுக்கே இடமே இல்லை. அது மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி. ஏன்னா அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, இதில் ஒரு பட்ஜெட் துண்டுன்னா இங்கே ஒரு வரி போடுன்னுவாங்க. ஸோ அந்த வரி விதிப்பு வந்து சுற்றி சுற்றி இனி வந்து டிபேட்டு மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரியை பற்றி தான் பேசுவாங்க. ஸோ நூறுரூபா சம்பாதிச்சா இப்போவே ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்றோம். இனி வந்து அறுபத்தஞ்சு ரூபா கொடுப்போமான்னு தெரியாது.
மக்கள்கிட்ட பணப்புழக்கம் எப்படி இருக்கும்?
அதான் முதல்ல இரு ஃபஸ்ட்டு வந்து இந்த குரோதி வருடத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் தானே அவனே கொள்ளையடிப்பான். ஸோ இதுக்கு மக்கள் வந்து கொஞ்சம் பணம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது. தங்க முதலீடு, நில முதலீடு தான் நல்லதாக காட்டுது. குரோதி வருடம் ஆரம்பத்தில் ஷேர் கொஞ்சம் டெவலப் ஆகும். அதுக்கப்புறமா நடுவில் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் அது கொஞ்சம் ப்ராப்ளம் கட்டிக் ஆகும். ஸோ இதில் ஷேரில் டே டு டே ஷேர் பண்ணுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது தான் குரோதி வருடத்தில் காட்டக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்தது குரோதி வருடத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரபலமானவர்கள், பெரிய பொசிஷனில் இருப்பவர்கள், இளம் வயதில் இருந்தாலும் சரி தேகாரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்கணும். லீடராக இருக்கட்டும், சினிமா துறையினராக இருக்கட்டும், அதே போல் மியூசிக்காக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸில் இருக்கட்டும், அதாவது இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கூட தேக ஆரோக்கியம், வாகன அமைப்பு, விபத்துகள் அதிகமாக இருக்குங்க. நிறைய நெருப்பால் பாதிப்பு வரும். நெருப்பு எளிதாக பற்றக்கூடிய இடத்துலலாம் கவனமாக இருக்கணும்.
ஆகாய மார்க்க விமானங்கள் விமான விபத்து காட்டுற மாதிரி ட்ரெயின் விபத்து காட்டுது. அதே போல் வந்து கடல் மார்க்க விபத்துகள் வந்து இருக்குது இந்த பாடல். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குதுன்னா இருக்குது. பாசிட்டிவ் வந்து நீங்கள் எது எதெல்லாம் எடுத்துக்கணும், இந்த டெவலப்மெண்ட்டு, மெடிக்கலு, மற்ற விஷயங்கள், இந்த விஞ்ஞானத்தின் டெவலப்மெண்ட்லாம் காட்டுறதுனால அதெல்லாம் நம்ம ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்கும்னு இருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் விஷயங்கள், தலை கலைஞர்கள், இண்டஸ்ட்ரியல்ஸு, தேகாரோக்கியத்தில், எதிரிகள் விஷயத்தில், தீவிரவாத விஷயத்திலெல்லாம். ஏன்னா நெருப்பு அதிகமாக வருதுன்னாவே ஏதாவது பாம் கிம் போட்டால் ஃபயர் பண்ணால் தானே வரும். அது மாதிரி அந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸிலும் கவனமாக இருக்கணும்னு தான் இந்த குரோதி வருடம் காட்டுது.
மருத்துவத்துறை நல்ல முன்னேற்றம் அடையும் சொன்னீங்க.
பெரிய அளவுக்கு.
கொரோனா மாதிரி ஏதாவது வியாதிகள் வரதுக்கு?
அதான் புது நோய்கள் வரும்ன்றது தான் இருக்குது. நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதில் வந்து மக்களை அச்சுறுத்துறதுக்கு மாதிரி இல்லை, அதற்கேற்ற மாதிரி அதிலிருந்து வெளியில் வருவார்கள் தான் காட்டு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.